காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 6 பகுதி 57. விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் தொடர் நாமங்கள். நிஷ்டா சாந்தி பராயணம் என்று விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் வருகிறது. அதில் ஒரே விஷயத்தை அழகாக சம்பந்தப்படுத்தி கொண்டு போவதாக சில நாமாக்கள் தொடர்ச்சியாக வருவதுண்டு. அப்படி ஒரு 7-8 பேர் சந்நியாச விஷயமாகவே பூ பூவாக சேர்த்து மாலை தொடுத்தாற்போல் வருகிறது. நிர்வாணம் பேஷஜம் பிஷக் சந்நியாசக்ருத் சமோசாந்தோ நிஷ்டா சாந்தி பராயணம். இப்போது ஸ்ரீசரணர்கள் விரல் விட்டு எண்ணிக்கொள்கிறார். இப்படி 9 நாமாக்கள் ஒரே விஷயமாக வருகின்றன. நிர்வாணம் அதுதான் ஞான யோகத்தின் முடிவு. சகுணமாக விஷ்ணு என்று இருப்பவனேதான் அப்படி இருப்பவனும். பேஷஜம் என்றால் மருந்து. பவரோகத்திற்கு சம்சார வியாதிக்கு மருந்தான ஞானம் என்று அர்த்தம். அருமருந்தொரு தனி மருந்து என்று பாடுகிற மருந்து. முத்துத்தாண்டவர் என்கிற நடராஜா பக்தரின் பாட்டு அது. அவர் சங்கீத திரிமூர்த்திகளுக்கு முற்பட்ட காலத்தில் இருந்தவர். அவரை பாம்பு கடித்தபோது நடராஜாதான் மருந்து என்று சொல்லி இந்த பாட்டை பாடினாராம். உடனே விஷமும் இறங்கிவிட்டதாம். கர்மா விஷம் ஏறிய போது ஞானமான விஷங்கொல்லி பூண்டாக வருகிறவன் பகவான்தான். மருந்தும் அவனே, மருந்து தருகிற வைத்தியனும் அவனே. அதைத்தான் பிஷக் என்று சொல்லியிருக்கிறது. இங்கே திருவான்மியூரில் சுவாமி மருந்தீஸ்வரராக இருக்கிறார். வைத்தீஸ்வரன் கோயில் என்றே பேர் உள்ள ஊரில் பவரோக வைத்தியநாத சுவாமி என்று சம்சார வியாதியை தீர்க்கிற ஞானாச்சாரியனாக இருக்கிறார். கீதை என்ற மருந்தை கொடுத்த டாக்டர் என்று ஆச்சாரியால் விஷ்ணு சகஸ்ரநாம பாஷ்யத்தில் சொல்லியிருக்கிறார். கீதையில் சுவாமி முடிவாக கொடுத்த மருந்து என்னவென்றால் சந்நியாசந்தான். கர்மயோகத்தின் வழியாக ஞான யோகத்தில் சந்நியாசத்திற்குத்தான் அழைத்து கொண்டு போய் முடித்திருக்கிறார். ஆயுர்வேதத்தில் பேதிக்கு கொடுத்துவிட்டு அப்புறம் மருந்து தருவதுண்டு. அப்படி கர்மா கழிசடை எல்லாம் போகவே கர்மயோகத்தை கொடுத்துவிட்டு அப்புறம் மருந்தாக ஞானத்தை கொடுக்கும்போது சந்நியாசத்தை விதித்திருக்கிறார். ஆதியில் 4 ஆசிரமங்களையும் அவர்தான் உண்டாக்கி முடிவில் உள்ள ஆசிரமமாக இதை ஏற்படுத்தியவர். சந்நியாசா கிருத் என்ற நாமா அதைத்தான் தெரிவிக்கிறது. சந்நியாச கிருத் சமோ சமோ சமம் சமம் என்று நிறைய பார்த்து கொண்டு போனோமே, அதுவும் பகவத் ஸ்வரூபம்தான். மனஸ் அடங்குவது அதுதானே சமம். அதுதான் ஞான யோகத்தின் உயிர் நிலை. துளி கூட அடங்காமல் அடங்காப்பிடாரியாக இப்போது நமக்கு இருப்பதிலிருந்து துளி துளியாக அது அடங்கிக் கொண்டே போவதில் எத்தனையோ ஸ்டேஜுகள். முடிவில் துளி கூட மனஸ் என்று ஒரு வஸ்து இல்லாமல் அது அப்படியே ஆத்மாவிலே அடங்கி போவதுதான் சித்திஸ்தானம். அதுதான் சந்நியாசிக்கு லட்சியம். 4 ஆசிரமிகளில் ஒவ்வொருத்தனுக்கும் இதுதான் தர்மம் என்று சொல்கிற ஒரு ஸ்மிருதி கொட்டேஷன் ஆச்சாரியால் இந்த இடத்தில் கொடுத்திருக்கிறார். அதில் சந்நியாசிக்கு சமம் தர்மம், வானப்பிரஸ்தனுக்கு நியமம் என்ற கட்டுப்பாடான தபோவிரதங்கள் தர்மம், கிருஹஸ்தனுக்கு தானம் தர்மம், பிரம்மச்சாரிக்கு தர்மம் குரு சுஷ்ரூஷை என்று இருக்கிறது. அப்புறம் சாந்த என்று நாமா வருகிறது. சமம் என்பதோடு கூடியவன் சாந்தன். அதற்கடுத்தபடியாகத்தான் நிஷ்டா என்றே நாமம் வருகிறது. சந்நியாசியாகி மனமடங்க பெற்ற சாந்தனாகி ஒருவன் ஞான அனுபவத்திலேயே நிலைத்து நிற்கிற நிஷ்டியில் நிற்கிறானே, அந்த நிலையும் பகவான்தான். சகுணத்தில் பகவானாக இருப்பவன் நிர்குணத்தில் இப்படி இருக்கிறான். அந்த நிலையில் இருக்கிற அமைதியை சாந்தி என்றும், அதுதான் பரமான கோல் என்பதை பராயணம் என்றும் இரண்டு நாமாக்களாக கொடுத்திருக்கிறது.